என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திமுக வர்த்தக அணி சார்பில் மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் கலைஞர் பிறந்தநாளை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டன. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டத்திற்கு உட்பட்ட வேம்பாக்கம் பகுதியில் திமுக வர்த்தக அணி சார்பில் மீஞ்சூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் தலைமையில் மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களின் பிறந்தநாள் மற்றும் நூற்றாண்டு விழா நிறைவையொட்டி அவரது திருவுருவப் படத்திற்கு கட்சி நிர்வாகிகள் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். இதனையடுத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளும் அன்னதானமும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் வர்த்தக அணி மாநில செயலாளர் துணைச் செயலாளர் கே ஜி பாஸ்கர் சுந்தரம், கிழக்கு ஒன்றிய அவைத்தலைவர் ஈஸ்வரி ராஜா, கிளைக்கழக செயலாளர் சுரேஷ்குமார், கண்ணன், மௌலா, ஜெகன், பாலச்சந்தர், வெங்கடேசன், ஊராட்சி மன்ற தலைவர் பாபு, வார்டு உறுப்பினர் கண்ணன், கோபி உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
நீ பயப்படவே தேவையில்ல, இங்கேருந்து எடு. இப்படி பாரு, இப்போ எப்படி தெரியுது? அவ்வளோதான், ஃபுல்லாக வரும், எல்லாருமே வருவாங்க. அவர் அப்படிதான் பண்ணுவார் பொங்கா, அவர் அப்படிதான் பண்ணுவார். அவர் அப்படிதான் பண்ணுவார் பொங்கா, அவர் அப்படிதான் பண்ணுவார்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.